ஹாய் வருங்கால அரசு அதிகாரிகளே, என் பேர் வந்து பாண்டிச்செல்வி. எங்கள் அப்பா பேர் வந்து கோவிந்தராஜ். நான் சொந்த ஊர் வந்து சாத்தூர் பக்கத்தில் கண்டியாபுரம். நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிக்க வந்தது வந்து டிகிரி முடித்தாலும் வந்து என்கிட்ட வந்து சரியான வந்து பேசிக் நாலேஜ் இல்லை. அப்படிங்கல வந்து என்னால் ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுற சூழ்நிலை இல்லை. அதனால் வந்து நான் வந்து டிஎன்பிஎஸ்சி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். லாஸ்ட்டாக 2019இல் ஃபஸ்ட்டு group 4 அட்டன் பண்ணேன். அப்போ வந்து படிக்காம தான் அட்டன் பண்ணேன். அதில் வந்து ஒரு 134 கொஸ்டின் போட்டேன். ஆனால் வந்து என்ன சொல்ல, அடுத்து வந்து கண்டினியூவாக என்னால் படிக்க முடியல. மேரேஜ் ஆகிருச்சு. ரெண்டாவது கொரோனா பீரியடில் வந்து 2 வருஷம் வந்து கால்ஃபரே இல்லை. அப்போ வந்து ரொம்ப எல்லாருமே வந்து பொருளாதார சூழ்நிலைகளால் எல்லாருமே இதாகிட்டாங்க. எனக்குமே வந்து மேரேஜ் ஆகி ஒரு பாப்பா இருந்தாங்க, கை குழந்தையா. அதுக்கப்புறம் வந்து 2022 அதில் வந்து குரூப் 2 வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். குரூப் 4உம் அட்டன் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து குரூப் 2 வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகி மெயின்ஸுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் போனேன். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் வந்து என்னால் மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியலை. அந்த டூரேஷன் வந்து எப்படியும் ஒரு 2.5 இயர்ஸ் ஆச்சு மெயின்ஸுக்கு வந்து ரிசல்ட் வந்து அது முடிய. ஆனால் வந்து group 4 வந்து என்னால் முடியலை. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த வருஷம் 2024இல் நடந்த குரூப் 4ல் தான் வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு கன்னியாகுமரியில் எடுத்திருக்கேன். என் சொந்த டிஸ்ட்ரிக்ட் விருதுநகர். ஆனால் எனக்கு அதே டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கல. நான் போட்ட கொஸ்டின் பார்த்தோம்னா 172 கொஸ்டின் போட்டிருந்தேன். ஏன்னா இது வந்து கன்சிஸ்டன்சியாக படித்தது தான் நான் வந்து காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா அதாவது முயற்சி செய்பவன் வந்து மனிதன் அல்ல, விடாமுயற்சி செய்பவனே சாதனை மனிதன் ஆவான் அப்படின்ற ஒரு கோட் இருக்குது. அதன்படி தான் வந்து நம்ம வந்து விடாமல் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு நல்ல நாள் வந்தாலும் வந்து புக்கை எடுக்காமல் இருந்ததில்லை. ஏதாவது ஒன்றாவது பார்ப்பேன், டச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த ஒரு தொடர் முயற்சியால் தான் வந்து என்னால் வெற்றி பெற முடிஞ்சிச்சு அப்படின்னு நினப்பேன். யாராக இருந்தாலும் வந்து இதான் ஃபைனலு, இதோட நம்ம லைஃப் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்காம இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம், வெற்றி பக்கத்தில் போய் நம்ம அந்த ஆர்டரை வாங்காமல் வெளியே போகக்கூடாது அப்படின்றதுல வந்து நம்ம முழு காரணமாக இருக்கணும். என் வீட்டுக்கார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணார். அதேமாதிரி எங்கள் ஃபேமிலியெல்லாம் பெரிய வந்து பணக்கார ஃபேமிலி அந்த மாதிரியெல்லாம் இல்லை, மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அன்னாட வந்து வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியும் அப்படின்றது வந்து இருக்கும். நான் வந்து எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டார். நான் 8th படிக்கும் போதே இறந்துட்டார். லாஸ்ட்டாக வந்து 2022ல் வந்து என் தம்பி இறந்துட்டார்.
அப்படிங்கிற ரொம்ப ஒரு, அதாவது தகப்பன் இழந்தது கூட ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு. அந்த சுச்சுவேஷன்லாம் சமாளித்து வந்துட்டோம். ஆனால் வந்து சகோதரன் இழந்தது வந்து ஒரு தோள் பலத்தையும் இழந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் வந்து வேறு வந்து சமுதாயம் வந்து நம்மளை இழிவாக பார்த்துருமே. ஏன்னா வந்து தகப்பன் இல்லை, தாய் ஒரு ஆள், அவங்க படிக்காதவங்க, எதுவுமே தெரியாதவங்க, தம்பி அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம மறுபடியும் சரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் முயற்சி தான். அந்த ஒரு சூழ்நிலையில் கூட தளராது எங்கள் வீட்டுக்காரர் வந்து படிக்க வச்சாங்க. ரேஸ் இன்ஸ்டியூட்டில் தான் ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டேன். தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 டெஸ்ட்டாவது போட்டுருவேன். ஃப்ரீ டெஸ்ட்டு எது கிடைச்சாலும் வந்து அதை விட்டுற மாட்டேன். எல்லா டெஸ்ட்டும் வந்து நல்லா போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து அதுலேயே தோணும், நம்ம 160 போட்டோம் அப்படின்னா வந்து இந்த கொஸ்டினில் 160 போட்டோம்னா அங்கே கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடுவோம். ஆனால் வந்து நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் அந்த 3 மணி நேரம் டெஸ்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் இருக்குது. அதில் வந்து நம்ம போய் எழுதுகிற டயத்தில் தான் இருக்குது. அன்னைக்கு வந்து நம்ம கடவுள் நமக்குன்னு என்ன கொடுத்துருக்காரு, நம்ம அந்த டயத்தில் போய் என்ன யோசிக்கிறோம் அப்படின்றது இருக்குது.
house wife எப்படி வீட்டில் படிக்க முடியும் அப்படின்னா வந்து நான் வந்து மார்னிங் டயத்தை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது மாதிரி நைட் டைம் அது வந்து பேசிக்காக வச்சுக்கிருவேன். ஏன்னா மார்னிங் வந்து ஒரு 3 to 4க்குள்ளேயே எழுந்திரிச்சிருவேன். மேக்ஸிமம் 4 to 6 வரைக்கும் வந்து என் கண்டிப்பான ஒரு, அதாவது தமிழுக்கு இல்லை மேக்ஸுக்கு ரெண்டுக்கு ஏதாவது ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதே மாதிரி நைட்டு வந்து ஒரு 9 to 10 வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த மாதிரி பார்ப்பேன். நமக்கு வந்து மெயினாக ரோல் பண்ணுறது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து குரூப் 4க்கு ரோல் பண்ணும். அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து group 4, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்தாகணும். ஏன்னா வந்து அதான் வந்து நமக்கு எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம இப்போ சோசியல் ரிஃபார்மர் அந்த டாப்பிக்கே எடுத்துக்கிட்டாலும் நம்ம படித்த கொஸ்டின் வராது. ஆனால் அதில் இருக்கிற எல்லா இயர் எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணியிருப்போம். எப்படின்னாலும் அவுட் ஆஃப் 2 கொஸ்டின் வந்துடும். அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து எந்த ப்ரீ டெஸ்ட் கிடைக்குதோ அது எல்லாமே வந்து நம்ம அட்டன் பண்ணி நம்ம எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத எவாலுவேட் பண்ணணும். நம்ம வந்து தனித்தனியாக எவாலுவேட் பண்ணணும். அது வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா வந்து தமிழில் எவ்வளோ எடுத்திருக்கோம், மேக்ஸில் எவ்வளோ எடுத்திருக்கோம், ஜிஎஸ்சில் எவ்வளோ எடுத்திருக்கோம், இந்த மாதிரி வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிறணும். அப்படின்னா தான் வந்து நம்ம எதில் வீக் அப்படின்னு நம்ம பிரித்து வந்து பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் பேபி வச்சுட்டு எப்படின்னா வந்து எங்கள் பாப்பா வந்து இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. ஆனால் வந்து அதுக்கு முன்னாலேயும் வந்து அவங்க தூங்குகிற நேரம் எந்த நேரத்தையும் வந்து விட மாட்டேன். ஏன்னா தூங்குகிற நேரம் இந்த மாதிரி பார்த்துக்கிருவேன். மற்ற மாதிரி அவங்க அதாவது அந்த மாதிரி ரொம்பலாம் வந்து எனக்கு டிஸ்டர்ப் பண்ணது தெரியலை. ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து நான் கோச்சிங் கிளாஸு எதுவும் போகலை, ஒன்லி டெஸ்ட்டு பேட்ச் மட்டும்தான் போட்டேன். ஏன்னா கோச்சிங் வந்து செல்ஃப் ப்ரிப்ரேஷன் தான். யூடியூப் சேனலையே ஃபாலோ பண்ணேன். நமக்கு ஹிஸ்ட்ரினா சுரேஷ் சார் போட்டிருப்பார், கனிமுருகன் சார், அவர் கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாச்சு. அதுக்கப்புறம் வந்து விவிடிஎன்பிசி அகாடமி வந்து புக்கு ஒன் வேர்ட் டைப்லேயே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து படிச்சுட்டு நம்ம ரிவிஷன் பண்ணையில் வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த விவிடிஎன்பிசிலேருந்து புக்கும் வாங்கியிருந்தாங்க. அது வந்து ஒன் வேர்ட் டைப்பில் இருக்கிறப்போ வந்து, ஏன்னா வந்து ஒரு தடவை நம்ம படித்ததை வந்து நம்ம அடுத்த வருஷமும் படிக்கும்போது வந்து நமக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும், புக்கையே தூக்க பிடிக்காது. அந்த சூழ்நிலையில் வந்து இப்படி ஒன் வேர்ட் டைப்பில் வந்து பார்க்க ஆரம்பித்தோம். அந்த டெக்னிக் வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா அதே மாதிரி குரூப் ஸ்டடி வந்து ரொம்ப ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னா வந்து அதாவது எனக்கு தெரியாத ஒரு பாயிண்ட்டை வந்து நான் மற்றவங்களுக்கு சொல்லுவேன், என் ஃப்ரெண்டுக்கு சொல்லுவேன். அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து என்கிட்ட சொல்லும்போது அப்படிங்கிற புது விஷயத்தை கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை விட ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த இது வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வந்து மைண்டு படிக்க முடியாத நிலமையில வந்து நான் யாராவது ஒரு 2-3 க்ளோஸ் ஃப்ரெண்டு வச்சுக்கிடுவேன். அவங்ககிட்ட வந்து என் கஷ்டத்தை எல்லாத்தையும் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கொட்டி தீர்த்துருவேன். ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க, அதை வந்து டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிடுவேன். ஆனால் வந்து இப்போ வந்து இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து மெயினானது ஒன்றுனா, நம்ம வந்து யாருமே வந்து நமக்கு கூடயே இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் நமக்கு துணை அப்படிங்கிறத வந்து நம்ம எப்பயுமே உணரணும். ஏன்னா அதாவது இந்த ஒரு வேலை அப்படின்றது ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நம்மளை பார்க்காதவங்க கூட பார்ப்பாங்க. ஏன்னா சுழிச்சவங்க முகம் சுழிச்சிட்டு இவன் என்ன இத்தனை வருஷம் படிக்கிறான்னு கேட்டவங்க கூட என்னப்பா இப்படி பாஸ் ஆகிட்டியா, ரொம்ப வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி பாராட்டுவாங்க. எல்லாம் வந்து இந்த ஜெயிக்கிற வரைக்கும் தான். அதான் வந்து சிவகார்த்திகேயன் சார் சொன்ன மாதிரி ஒரு டைலாக்கு, ஜெயிக்கிற வரைக்கும் வந்து எதையும் பேசாத, ஜெயிச்சுட்டு நீ வந்து பேசு, எதை பேசினாலும் இந்த உலகம் கேட்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வேர்டு. ஏன்னா அதனால் வந்து இந்த கஷ்டம், இந்த துயரம் எல்லாமே, கண்ணீர் எல்லாமே வந்து நம்ம இழக்கிற தியாகம் எல்லாமே வந்து ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்ல, அந்த ஜெயிக்கிற வரைக்கும் தான் இந்த போராட்டம், அழுகை எல்லாமே வந்து தனிமையில் உட்காந்து கூட பல நாள் அழுதுருப்போம், செய்வோம். ஆனால் தனிமையில் அழுதுட்டு உடனே விட்டுருவோம். ஏன்னா வந்து அந்த அழுகையிலேயே நம்ம போய்கிட்டே இருக்கவும், கவலை ஒன்றும் கை குழந்தைகள் அல்லையே அப்படின்ற மாதிரி மு. மேத்தா சார் சொன்ன மாதிரி கவலையை தூக்கி கொண்டு செல்வதற்கு அது ஒன்றும் கை குழந்தை அல்ல. அதை அந்த இடத்துல விட்டுட்டு நம்ம அடுத்த கட்ட ஸ்டெப்பை தான் பார்க்கணும். ஏன்னா பிளான் பண்ண, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து பெரிய ட்ராபேக் என்னென்னா, பிளான் போட்ட மாதிரி வந்து நம்ம படிக்க முடியாது. அந்த வேலை நம்மளை என்ன கூப்பிட்டு போகுதோ அதை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியும். அப்படிங்கிற நம்ம ஒன் வீக்கு இந்த மாதிரி ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒன் டேக்குள்ளே நான் இவ்வளோ முடிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். அந்த நாள் நம்ம முடிக்க முடியாட்டா மறுபடியும் அந்த அதை ஏற்ற நேற்று முடிக்காத விட்டதை வந்து தான் மறுபடியும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம மனசுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு போங்க. ஒரு நாளைக்கு அந்த ஒரு 3 டாபிக் வச்சுக்கோங்க. மேக்ஸு, தமிழ் இது வந்து மஸ்ட்டு. அது போக ஜிஎஸ் ஒரே மாதிரியாகவே படிச்சுக்கிட்டு இருக்காமல் நம்ம வந்து ஜிஎஸ்சில் வந்து ஒரு நாள் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மும் மோஸ்ட்டாக ஒன்று போல் தான் இருக்கும். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் யூனிட் 8, ஏன்னா பாலிட்டி, இந்த மாதிரி ஒரு 2 டாபிக் 3 டாபிக் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிலபஸில் கவர் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிலபஸில் இருக்கிற எந்த டாப்பிக்கும் நம்ம வந்து பார்க்காம போயிடக்கூடாது. எப்படி இருந்ததுனாலும் ஒரு கொஸ்டின் வந்துடும். ஆனால் நம்மளோட டார்கெட் வந்து நம்ம வந்து ஒரு, அதாவது ஜென்ஸாக இருந்தால் ஒரு 175 போடுறது வந்து சேஃப் ஜோனு. அதே இது ஒரு உமனாக இருந்தால் அப்படின்றதுல 170 அது வந்து மஸ்ட்டு. 170க்கு மேலே இதுதான் ரெண்டு பேர்த்துக்குரிய கட் ஆஃபே வந்து. ஏன்னா வந்து இந்த வட்டம் 168 எடுத்து கூட கவுன்சிலிங் போக முடியாதவங்க இருக்காங்க. ஏன்னா அதனால் வந்து நம்ம படிக்கிறப்போ வந்து ரொம்ப கவனம் செலுத்தி படித்தா போதும். ஏன்னா நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு நான் அதாவது வர்ற எக்ஸாம் எல்லாத்தையும் எழுதிடுவோம். வெற்றி பெறும் வரைக்கும் அமைதியாக இருந்து செயல்பட்டுக்கிட்டோம் அப்படின்னா வந்து யாருக்குமே தெரியாதுல்ல. அதனால் வந்து வெற்றி பெற்றதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கலாம் அப்படின்னு அமைதியான முறையில் செயல்பட்டு கொண்டே இருப்போம். ஒரு நாளும் சோர்வடையாமல்.
மாதிரி டெய்லி வந்து தமிழ் மேக்ஸு அது வந்து ஃபஸ்ட்டாக வச்சுக்கிறணும். தமிழ் மேக்ஸுக்கு வந்து டெய்லி நம்ம வந்து எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அதான். ஏன்னா தமிழும் மேக்ஸும் தான் நமக்கு 125 மார்க் இருக்குது. அதான் வந்து நம்ம லைஃப்பை வந்து ப்ரிடிக்ட் பண்ணும். அதே மாதிரி ஜிஎஸ்ஸு எனக்கு வந்து இந்த வருடம் வந்து தமிழ் வந்து நான் 88 கொஸ்டின் தான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து பெரிய லாஸு தான். ஆனால் ஜிஎஸ்சில் வந்து நான் 65 போட்டேன். அது ஒரு பலமாக வந்து எனக்கு அமைஞ்சிருச்சு. ஆனால் வந்து யாருமே வந்து தமிழையும் மேக்ஸையும் வந்து கைவிடக்கூடாது. அதான் வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு மார்க்கே வந்து தமிழும் மேக்ஸும் தான். அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பாலிட்டிக்கு வந்து நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் பாலிட்டி யூனிட் 8, யூனிட் 8க்கெல்லாம் வந்து ஆர்காலஜி வந்து நம்ம வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் வரும்போது வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், என்ன வந்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி நம்ம டெய்லி வந்து ஃபஸ்ட்டு வந்து நியூஸ் பேப்பர் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம 1 hour படிக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, படிச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிறோம். நம்மளாக ஓன் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவு யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்க இல்லையே அப்படின்னு வந்து நம்ம ஃபீலே பண்ணக்கூடாது நியூவாக வர்றவங்களுக்கு வந்து. ஏன்னா வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் 1 hour படித்தா தான் போக போக வந்து இந்த நியூஸ் நம்ம நேற்று பார்த்தோமே இதோட கண்டினியூஸ் தான் இதை அப்படின்னு சொல்லி நமக்கு பழகும். அதனால் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு போக போகத்தான். இன்னையிலேருந்தே ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கி நம்ம டெய்லியும் படிக்கணும். இல்லை எங்கேயாவது லைப்ரரியில், இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு இங்கெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து இடத்துல வந்து நம்ம வந்து கண்டினியூவாக படிக்கணும். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோடய சக்ஸஸ்க்கு ரொம்ப முக்கியமான காரணம். அதுலேயும் ஒரு சிலருக்கு வந்து மிஸ் ஆகிருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் இயர் அவங்களும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்துடுவீங்க. ஏன்னா படிக்கும்போது வந்து நம்ம படிக்க முடியலை அப்படின்றது வந்து ஒரு இதே இல்லை. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போனால் கண்டிப்பாக வந்து சக்கையாக புழிஞ்சிட்டு தான் நம்மளை வெளியே விடுவாங்க. அதனால் அந்த இதில் வந்து நம்ம படிக்க முடியலை அப்படின்றது வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. அதாவது யார் மூலமாவது எங்கேயாவது படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அது முடியாத நிலமையில ஆடியோவாவது கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம காதில் அது ஒலிச்சிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வெற்றி வந்து சாத்தியப்படும்.